சிவ சிவா. கோமல் கிருபா கோபீஸ்வர சுவாமி ஆலய பஞ்சலோக திருமேனிகள் திருவாரூர் காப்பகத்திலிருந்து எடுத்து வரப்பட்டு தூய்மை செய்யும் பணிகள் நடக்கின்றன. சிவா. எல்லாம் புனிகீஸ்வரர் ஆலயம் மயிலாடுதுறை, அங்கே திருக்கூட்ட அமைப்பு ஒன்று இருக்கிறது. திரு தட்சிணாமூர்த்தி என்பவர் அதை வழிநடத்தி வருகிறார். கடந்த முப்பது ஆண்டுகளாக அதை முன்னெடுத்து செல்கிறார். எனக்கு கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நண்பராக இருந்து ஒருங்கிணைந்து நாங்கள் அங்கே பணியாற்றி வருகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் ஆண்கள் பெண்கள் என்று எல்லோரையும் ஈடுபடுத்தி இந்த புண்ணிய செயல்களிலே வளர்த்தெடுத்து வருகிறார். அவ்வப்போது உழவார பணிகள் மாதம் ஒரு முறை இரு முறை என்று சொல்லி தேவையான இடங்களுக்கெல்லாம் உழவார பணிகளுக்கும் செய்வ செல்வார்கள். இதுபோல் பஞ்சலோக திருமேனிகள், செப்பு பாத்திரங்கள் ஆலயத்தில் என்னென்ன இருக்கிறதோ அதை முகப்பு தகடு, திருவாச்சி என்று சொல்லுவோம், எல்லாவற்றையும் தூய்மை செய்யக்கூடியவர்கள். முன்னதாக தூய்மை செய்யப்பட்ட பஞ்சலோக திருமேனிகள் கோமல் கிருபா கோபேஸ்வர சுவாமி ஆலயத்திற்கு சொந்தமானவை. சிவாய நம, சிவாய நம. ஈஸ்வரர் சுவாமி திருக்கூட்டத்தினரால் இன்றைக்கு வந்து கோமலிலே செய்யப்படுகின்றன. சிவ சிவா. கோமல் ஸ்ரீ கிருபா கோபேஸ்வர சுவாமி ஆலயம் இன்று வேதாகம வேள்விகளுக்காக பூர்வாங்க பூஜைகள் எல்லாம் நடந்தேறுகின்றன. அதன் ஒரு பகுதியாக இங்கே கோபூஜை நடக்கிறது. சிவாய நம, சிவாய நம. சரி, உங்களெல்லாம் பண்ண எங்கே வீட்டில்? சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. இருபத்தி ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைக்கு தொடக்க பூஜை. அதில் ஒரு பகுதியாக கோபூஜை இங்கே நடந்தேறுகிறது. சிவாய நம, சிவாய நம. இருபத்தேழு மூன்று புதன்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் குடமுழுக்கு நடைபெறும். சிவாய நம, சிவாய நம, சிவாய. இது விநாயகர் சன்னதி. விநாயகர் சன்னதிக்கு எதிராக வைத்து இந்த வேள்வி குண்டம் அமைத்து இந்த தொடக்க சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. சிவாய நம. கோமல் ஸ்ரீ கிருபா கோபேஸ்வர சுவாமி ஆலய வேதாகம வேள்விகளின் தொடக்க பூஜைகள் அதில் வந்து இப்பொழுது நிறைவாக பூர்ணாகுதி நடைபெறுகிறது. இருபத்தஞ்சி மூணு இருபத்தி நான்கு காலை. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய.
உபவிஷ்ய ஜாகிரதி ஹோமம் கிருத்வா ஓம் பூ ஸ்வாஹா, ஓம் புவ ஸ்வாஹா, ஓம் சுவ ஸ்வாஹா, ஓம் பூ புவ சுவ ஸ்வாஹா. ஆஜ்யபாத்திரம் பூர்வதோரிதாய பிராணானானம் வருடேரிடோ அதிதேன மன்வந்த ஸ்வாஹா, அனுமதேன மன்வந்த ஸ்வாஹா, சரஸ்வதேன மன்வந்த ஸ்வாஹா, தேவசவிதப்ராசாவீஹ கண்டீஸ்வரமூர்த்ததே நமः. தூபதீப நைவேத்திய உபசாரே சங்கரிஷ்யே. ஓம் புவ ஸ்வாஹா. அமிர்தோபகாரம் யதாபாகம் அதில் அமிர்தோபகாரம் யதாபாகம் உகானந்தம் நிவேதயாமி. அனந்தர ஆகமணீயம் சமர்ப்பயாமி. ஓம் சர்வஸ்ய தே சர்வஸ்ய கிருத்தே சர்வே பதேனாப்னோதி சர்வம் ஜயதி ஜயதி ஜயதி.
சிவா.
பதர்க்கம் கృహీత్வா गच्छति सर्वस्य कीर्ति सर्वेनाप्नोति सर्वं जयति।
தொடக்க வேதாகம வேள்விகள் பூஜை, கோபூஜை உள்பட எல்லாம் நிறைவு செய்து இறைவனுக்கு தீபாராதனை செய்யப்படுகிறது. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
द्वितीयरक्षां कारयामि। परामुखार्घ्यं दत्त्वा सकलसंप्रोक्ष्य।
கோமல் ஸ்ரீ கிருபா கூபேஸ்வர சுவாமி ஆலய குடமுழுக்கு இன்று இருபத்தி ஐந்து மூன்று இருபத்தி நான்கு இதை காட்சிப்படுத்துகிறேன். இருபத்தி ஏழு புதன்கிழமை காலை குடமுழுக்கு. இதற்காக சுவாமிக்காக அமைக்கப்பட்ட இந்த வட்டக்குண்டம் சிவசிவா எந்த அளவுக்கு ஒரு அழகுபடுத்தியிருக்கிறார்கள். முகப்பிலே வந்து யானை, அதை களிறு, களிற்றுப்பொடி என்று சொல்வார்கள் எல்லா தில்லையிலே. அதே போல் அங்கே அந்த வட்டக்குண்டத்திலே நான்கு பாம்புகள், அங்கே யாக மேடையிலே, வேதிகை மேடையிலே நான்கு புறமும் சிங்கங்களும் முனிவர்களும் பாம்புகளும் அப்படியெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இது இறைவனுக்காக அவரை எழுந்தருள்விப்பதற்காக எடுக்கப்பட்ட அந்த யாக குண்டம். சிவசிவா. இதை கட்டுமானம் செய்பவர்களும் ஆசை ஆசையாக அவர்களுடைய வித் ஹார்ட் என்று சொல்வார்களே, அப்படியெல்லாம் கொடுத்து தான் இதை வந்து அற்புதமாக செய்திருக்கிறார்கள். நாம் பணம் கொடுத்தாலும் இஷ்டத்தோடு செய்ய வேண்டும் அல்லவா? இது அம்பிகைக்காக அமைக்கப்பட்ட அது. நம்ம ஏனைய குண்டங்களெல்லாம் பக்கவாட்டிலே அமைக்கப்படுகின்றன.
யாகசாலை மேற்கூரை விதானங்கள் எல்லாம் எல்லாம் ஒரு சிவலோகம் போல தோன்றுமாறு அமைக்கப்பட்டிருக்கின்றன. இன்று மாலை மீளவும் காட்சிப்படுத்துகிறேன். பூஜை தொடங்கும். சிவாய நம. கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.